நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற வேட்பாளராக veerapan அவர்களின் மகள் vithiya தாரணி அவர்களை களம் இறக்கி தேர்தல் களத்தை பரபரப்பாக்கியுள்ளார்.
என் அன்பு மகள், சும்மா பேரை கேட்டாலே அதிருதுலும்பாங்கல்ல. என் அன்பு மகள், அவர் வனக்காப்பாளன் மகள், நான் இனக்காப்பாளன் மகன். ரெண்டு பேரும் இணைந்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். உங்கள் பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விடாதீர்கள். வனம் காக்க எங்கள் ஐயா போராடியது போல இனம் காக்க என் மகள் போராடுவாள். காட்டை அவர் காப்பாற்றி வைத்திருந்தால் என் மகள் இந்த நாட்டை காப்பாற்ற என்னோடு இணைந்து நிற்கிறாள். என் அன்பு மகள், சும்மா பேரை கேட்டாலே அதிருதுலும்பாங்கல்ல.